மிகவும் அருமையான தெய்வ பிள்ளைகளே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட சாம்ராஜ்யம் என்பதை குறித்து பார்ப்போம். ஒரு பெண்மணி சொல்கிறார்கள், பல ஆண்டுகளாக நான் என் கணவரை மாற்ற முயற்சித்துக் கொண்டே இருந்தேன். ஆனால் ஒரு மாற்றத்தையும் நான் பார்க்கவில்லை. அதன் பின் நான் என் கணவருக்காக ஜெபிக்க ஆரம்பித்தேன். நான் ஜெபிக்க ஆரம்பித்தவுடன் சில மாற்றத்தை பார்க்க ஆரம்பித்தேன் என்று சொல்கிறார்கள். அதை குறித்து நான்சி சொல்கிறார்கள், நாம் மற்றவர்களை சரி செய்ய அதிக நேரத்தை செலவழிக்கிறோம். அந்த நேரத்தின் ஒரு சிறிய பகுதியையாவது நாம் ஜெபத்தில் செலவழித்தோம் என்றால் நாம் நிறைய நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். நம்மில் பலர் இயற்கையின் சாம்ராஜ்யத்தில் வாழ்கிறோம். நம்முடைய இயற்கையான திறனும் முயற்சியும் என்ன செய்ய முடியும் என்பதை மட்டும்தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனுடைய சாம்ராஜ்யம் மிகவும் முக்கியமானது. அதனால் எந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை நாம் அணுகுவதற்கும் ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த வழி ஜெபம்தான். இப்போதும் உங்களோடு உடன் வேலை பார்ப்பவர்களையோ அல்லது உங்களுடைய கணவரையோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளையோ மாற்ற நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அதை தயவு செய்து இப்போது நிறுத்துவீர்களா? அதற்கு பதிலாக கர்த்தர் அவர்களை மாற்றத்தக்கதாக அவர்களுக்காக ஜெபிப்பீர்களா? ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, எப்போதும் நாங்கள் மற்றவர்களை மாற்ற முயற்சித்து முயற்சித்து அதில் தோல்வியையே தழுவி இருக்கிறோம் ஐயா. ஆன் அதனால் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் யாரோ ஒருவர் மாற வேண்டும் என்று நினைக்கும் போதே அவர்களை எப்படியெல்லாம் மாற்றலாம் என்று நாங்கள் நினைக்காமல் அவர்களுக்காக ஜெபிக்க எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமா ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது twenty ninth April twenty twenty four Nancy Demas வாகமுத்தின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.